வேலுண்டு வினை இல்லை, மயிலுண்டு பயமில்லை. வேல் வேல் முருகா, வெற்றிவேல் முருகா. என் அன்பின் பிரியமே, சஷ்டியினுடைய இரவில் இந்த கந்தன் உன் இல்லத்திற்கே வந்து அமர்ந்து விட்டேன். இன்று என் வார்த்தைகளை நீ கேட்டு முடிக்கும் நேரம் நிச்சயமாக உன் வாழ்க்கையில் ஒரு மிகப்பெரிய திருப்பம் ஒன்று இந்த இரவுக்குள் இந்த கந்தன் என்னால் உனக்கு நடத்தி கொடுக்கப்படும். என் குழந்தையே, எப்பொழுதும் ஏதாவது ஒன்று நடக்குமா நடக்காதா என்று எண்ணி நீ குழம்பி நிற்பதை விட உனக்கு நடக்கக்கூடிய விஷயங்கள் ஒவ்வொன்றையும் இந்த கந்தன் உனக்கு நடத்தி தருவான் என்பதனை கவனமாக நீ புரிந்து கொண்டு இந்த வாழ்க்கையில் அடியெடுத்து வைக்க வேண்டிய நேரம். இனி உனக்காக எல்லா நிலைகளிலும் நான் வருகிறேன். இனி உனக்காக எல்லா சூழ்நிலைகளிலும் இந்த வாழ்க்கையை உன் வசமாக்கி தருகிறேன் என்பதனை நீ புரிந்து கொள்ள வேண்டும். கந்தன் இருந்து உனக்கு தரக்கூடிய வெற்றி ஒவ்வொன்றிலும் இந்த வாழ்க்கையை நிச்சயமாக நீ என்னவென்று புரிந்து கொள்ள வேண்டும். அப்பன் முருகன் உன்னை தேடி வந்திட்ட இந்த நேரம் இனி இந்த வாழ்க்கை அத்தனை மகிழ்ச்சியையும் உனக்கே உனக்கென கொடுக்கும் என்பதனை நீ தெரிந்து கொண்டால் அது போதும். எவ்வளவோ இன்னல்களை தாண்டிய என் பிள்ளை இந்த வாழ்க்கையில் தான் நினைத்த ஒவ்வொன்றையும் சரியாக பெறக்கூடிய கால நேரம் வந்து விட்டதை நீ உணர்ந்து விட்டாய் என்பது உண்மை என்றால் நிச்சயமாக இனி உனக்கு நடப்பது ஒவ்வொன்றும் நல்லபடியாக நடக்கும். உன்னை தேடி வருவது எல்லாமுமே இந்த வாழ்க்கையில் உன்னை பேரானந்தப்படுத்தும். எந்த நிலையிலும் என் பிள்ளை தயக்கம் கொள்ளாமல், எந்த சூழ்நிலையிலும் எதையும் எண்ணி கலக்கம் கொள்ளாமல் கந்தனின் கரம் பிடித்து இந்த வாழ்க்கையில் வெற்றியை பெற வேண்டும் என்ற எண்ணத்தை உனக்குள் வளர்த்து கொண்டால் அது போதும். நான் இருக்கும் வரை உனக்கு எந்த இன்னல்களும் தொடர்கதை அல்ல என்பதனை நீ புரிந்து கொண்டால் அது போதும் அல்லவா? இன்றோடு உன் கஷ்டகாலத்தை நான் முடித்து வைக்க நினைத்திருக்கின்றேன். இந்த நாள், இந்த கந்தன் உன் முன்னால் தோன்றியிருக்கின்ற இந்த நாள் உன்னுடைய வாழ்க்கையில் நிச்சயமாக உன்னால் மறக்கவே முடியாத ஒரு பேரதிர்ஷ்ட நாளாகத்தான் இருக்கப் போகின்றது என் குழந்தையே. ஏனென்றால் கந்தன் ஏற்கனவே உன்னிடத்தில் சொன்ன விஷயம்தான். சஷ்டியில் ஒரு அதிசயத்தை உனக்கு நடத்துவேன் என்று நான் சொல்லி இருக்கின்றேன். சஷ்டியில் ஒரு மாற்றத்தை உனக்கு கொடுப்பேன் என்று நான் சொல்லி இருக்கின்றேன். அந்த சஷ்டி வந்துவிட்டது என்றுதான் உன் அப்பன் சொல்கின்றேன். நாளைய மங்கள வெள்ளிக்கிழமையின் விடியலிலும் இந்த கந்தன் உன் இல்லத்தில் இருந்து உனக்கான விஷயங்களை நடத்தி கொடுக்க வருகிறேன் என்பதனை நீ புரிந்து கொண்டால் அது போதும். இனி என்னவாகும் ஏதுவாகும் என்ற உன்னுடைய சிந்தனைகளை எல்லாம் விட்டுவிடு. உனக்கு கிடைக்கக்கூடிய உண்மைகளை நிச்சயமாக நீ தெரிந்து கொள்ள தயாராக இரு. உனக்காக எப்பொழுதும் போல இந்த வாழ்க்கையில் ஒரு மாற்றத்தை நான் கொடுக்க நினைக்கும் பொழுதெல்லாம் என் குழந்தை எந்த இடத்திலாவது நீ உன்னை விட்டு விடுகிறாய் அல்லது உன்னுடைய மனதை நீ இழக்கச் செய்கிறாய், உன்னுடைய நம்பிக்கையை தொலைக்கிறாய் என்றால் இனி ஒரு பொழுதும் அப்படி விட்டு விடாதே.
உனக்கு நடக்கக்கூடிய நல்ல விஷயங்கள் எல்லாமுமே சரியாகவே நடக்க வேண்டும். இந்த வாழ்க்கையில் எல்லாமும் உனக்கு சரியானபடி உண்மைகளை கொடுக்க வேண்டும். கந்தனிருந்து உனக்கு நடத்தக்கூடிய மாற்றத்தை என் பிள்ளை நீ சரியாக உணர்ந்து கொண்டால் அது போதும். இனி எப்பொழுதும் உன்னை தேடி இந்த வாழ்க்கை உனக்கான பெருமகிழ்ச்சியை நிச்சயமாக கொடுக்கும். உனக்கான பேரதிசயத்தை என்றும் என்றென்றும் உனக்கே உனக்கென நடத்தி கொடுக்கும் என்பதனை நீ மறந்து விடாதே. என்னாலும் உன்னை தொடர்கின்ற இந்த நேரத்தை நான் கணித்து வருகிறேன் என்றால் அப்பொழுதே நீ புரிந்து கொள்ள வேண்டாமா? கந்தனுக்கு நம்மை விட நம் வாழ்க்கையை நன்றாக தெரிந்திருக்கிறது என்று, அப்பனுக்கு நம்மை விட நம் வாழ்க்கை நன்றாக புரிந்திருக்கிறது என்று எந்த நிலையிலும் நான் உன்னை விட்டுவிட மாட்டேன். எந்த சூழ்நிலையிலும் நான் உன்னை கலங்கடிக்க விட மாட்டேன். தேடி வருகின்ற மனிதர்கள் எல்லாம் எந்த இடத்தில் உனக்கு காயங்களை கொடுக்க நினைத்தாலும், எந்த இடத்தில் உனக்கு கஷ்டங்களை கொடுக்க நினைத்தாலும் அந்த இடத்தில் நின்று என்றுமே நான் உனக்கு உறுதுணையாக உன்னுடைய வாழ்க்கையை உன் கைகளில் பெற்று கொடுப்பேன் என்பதனை நீ புரிந்து கொண்டால் அது போதும். என் பிள்ளையே, நாமாக ஒரு விஷயத்தின் மீது ஆசைப்படுகின்றோம். ஆனால் அது நமக்கு கிடைக்கவில்லை. உடனே மனமுடைந்து விடுகின்றோம். இதுதான் தவறு. இதுதான் இந்த வாழ்க்கையில் நீ செய்கின்ற மிகப்பெரிய தவறு. இப்படி எந்த இடத்திலும் உன்னுடைய மனதை நீ விட்டுவிடாமல் அத்தனையிலும் முன்னேறிச் செல்ல நீ துணிய வேண்டும். அத்தனை விஷயங்களிலும் முன்னேறிச் சென்று உனக்கான வெற்றியை பெற நீ நினைக்க வேண்டும். அப்படி நீ பெறும் பொழுது உனக்கு கிடைப்பது எல்லாமுமே சரியாக கிடைக்கும் அல்லவா? இந்த வாழ்க்கை உனக்கு தருவதை எல்லாம் சரியாகவே கொடுக்கும் அல்லவா? இனிமேல் எந்த இடத்தில் யாரோடு எப்படி பழக வேண்டும், எந்த விஷயங்களுக்காக நாம் ஆசைப்பட வேண்டும் என்பதில் நீ கவனமாகவும் மன உறுதியோடும் இருந்துவிட்டால் போதும். நிச்சயமாக உனக்கு நடப்பது எல்லாமுமே நல்லதாகவே நடக்கும். என் குழந்தை, உன்னுடைய கண்களில் நான் எப்பொழுதுமே பேரானந்தத்தை காண விரும்புகின்றேன். உன்னுடைய பிரச்சனைகளை எல்லாம் நீ மறைத்து கொண்டாலுமே உன்னுடைய கண்கள் அதை எனக்கு காட்டி கொடுக்கிறது. எப்பேற்பட்ட வேதனையில் நீ இருக்கிறாய் என்பதனை உன்னுடைய கண்களில் ததும்புகின்ற கண்ணீர் துளிகள் எனக்கு காட்டி கொடுக்கின்றது. இனிமேலாவது உனக்கு நடக்கக்கூடிய நல்ல விஷயங்களை நீ சரியாக என்னவென்று தெரிந்து கொண்டு அதற்கு ஏற்றது போல நீயும் உன்னுடைய மகிழ்ச்சியை தேடி பெற்றுக்கொள். கந்தன் இருந்துவிட்ட வாழ்க்கையில் இனி எதற்கு உனக்கு கஷ்டங்களும் கவலைகளும்? அப்பன் நான் இருக்கும் பொழுது தேவையில்லாத சிந்தனைகள் உனக்கு எதற்கு? இனி நடப்பது எல்லாமும் நன்மைக்குத்தான் என்பதனை நீ தெரிந்து கொண்டால் அது போதும். உன்னை தேடி வருகின்ற விஷயங்கள் ஒவ்வொன்றுமே உனக்கு உண்மைகளை எடுத்துச் சொல்வதற்குத்தான் என்பதனை நீ புரிந்து கொண்டால் அது போதும்.
எண்ணி எண்ணி இந்த வாழ்க்கை உனக்கு கொடுத்ததும் இனிமேல் நாம் எல்லாவற்றையும் தொலைத்து விடுவோமோ என்று நீ நினைக்கின்ற பொழுது என் பிள்ளை பட்ட கஷ்டங்களும் என்னவென்று நான் அறிவேன். இனிமேலும் இது போன்ற நிலைகள் உனக்கு தொடராமல், இந்த வாழ்க்கையில் எப்பொழுதும் கஷ்டங்கள் உன்னை தொடர்ந்து வராமல் நீ உன் வெற்றியை உறுதி செய்கின்ற இடம் உனக்கு வந்துவிட்டது. உன்னுடைய வெற்றியை நீ முழுமையாக பெறக்கூடிய நேரமும் உனக்கு வந்துவிட்டது. கலங்காமல் உன்னுடைய முன்னேற்றத்தை நோக்கி பயணம் செய். எந்த இடத்திலும் எதையும் தவறவிடாமல் உன்னுடைய வெற்றியை நோக்கி நீ பயணம் செய். நிச்சயமாக இனி என்றும் கந்தனின் சொல்வாக்குப்படி உன் வாழ்க்கையில் பல நல்லது நடக்கும் பொழுது நிச்சயமாக என்னை நீ உணர்ந்திடுவாய். என்னை என்னவென்று நீ தெரிந்து கொள்வாய். நான் சொல்கின்ற வார்த்தைகள் உன் வாழ்க்கையை எப்படியெல்லாம் மாற்றுகிறது என்பதனையும் என் பிள்ளை நீ நிச்சயமாக உணர்ந்திடுவாய் என்பதனை மறந்து விடாதே. எதற்காகவும் நீ கலங்கி நின்ற காலங்களை எல்லாம் விட்டுவிடு. இனி என்ன நடந்தாலும் துணிந்து அதனை எதிர்கொள்கின்ற சூழ்நிலைகளை உருவாக்க பழகு. தேவையில்லாமல் உன்னை காயப்படுத்தியவர்களும் தேவையில்லாமல் உன்னை வேதனைப்படுத்தியவர்களும் இனிமேல் உன் முன்னால் மண்டியிட்டு நிற்க வேண்டிய ஒரு நிலை நிச்சயமாக ஏற்படும் என்பதனை மறந்து விடாதே. எதையுமே நாம் தாங்கித்தான் வாழ வேண்டும் என்ற அவசியம் கிடையாது. சில விஷயங்களை கடந்து செல்லலாம். சில விஷயங்களை நீ எதிர்த்து மீண்டு வரலாம். அதனால் எப்பொழுதுமே இது போன்ற இந்த வாழ்க்கையில் ஒவ்வொரு விஷயங்களையும் மீண்டு வர நீ சரியாக பழகிக்கொள். நிச்சயமாக பல மாற்றங்களை உனக்குள் உணர்ந்திட முடியும். பல திருப்பங்கள் உனக்குள் நடந்து இவை எல்லாமும் உன்னை இந்த சூழ்நிலையிலிருந்து நிச்சயமாக மீட்டு கொண்டு வரும் என்பதனை நீ புரிந்து கொள்ள வேண்டும். மனமுருகி நீ என் முன்னால் நின்று எதை கேட்டாலும் அதை இல்லை என்று உனக்கு கொடுக்கின்ற பக்குவத்தோடு இருப்பவன் இந்த கந்தன். அதனால் இனி உனக்கு என்ன கிடைக்க வேண்டும் என்று நீ ஆசைப்பட்டாலும் அதை நிச்சயமாக என் பிள்ளை மனநிறைவோடு பெற்றுக்கொள்ள நீ தயாராக இரு. அது போதும். தேவையில்லாத எந்த ஒரு விஷயங்களினாலும் நீ மனமுடைந்து நிற்க வேண்டாம். காரணத்தோடு உனக்கு கிடைக்கின்ற விஷயங்களை தெளிவோடு ஏற்றுக்கொள்ள தயாராக இருந்து விட்டாலே அது போதும். மற்ற எல்லாமும் உனக்கு சரியாகவே நடந்து உன்னை வாழ வைக்கும் என்பதனை நீ புரிந்து கொள்வாய். மற்ற எல்லா விஷயங்களிலும் உனக்கான மகிழ்ச்சி கிடைப்பதை நிச்சயமாக என் பிள்ளை நீ கவனமாக தெரிந்து கொள்வாய். மனம் தடுமாறி நின்று விட்டதே என்று நினைத்து கலங்காமல் இந்த வாழ்க்கை உனக்கு இனிமேல் நல்லது நடத்தும் என்பதனை புரிந்து கொண்டு அதற்கு ஏற்றது போல நீயும் இந்த வாழ்க்கையை வாழ பழகு.
ஒவ்வொரு பொழுதும் உனக்கு இந்த வாழ்க்கையின் வெற்றி பொழுதாக மாறுவதை என்னாலும் நான் உன்னோடு இருந்து உனக்கு காண்பித்து கொடுப்பேன் என்பதனை நீ புரிந்து கொண்டால் அது போதும். சர்வ நிச்சயமான மாற்றங்கள் உனக்கு வேண்டியதை நிச்சயமாக என் மூலமாக கொடுக்கும் என்பதனை நீ புரிந்து கொள்ள தயாராக இரு. கந்தன் இருக்க பயமேன், உன் அப்பன் முருகன் யாம் இருக்க பயமேன். வேல்வேல் முருகா, வெற்றி வேல் முருகா.